ஒட்டன்சத்திரம் ஊராட்சி ஒன்றிய அலுவலகம் முன்பு மாற்றுத்திறனாளிகள் நூறு நாள் வேலை வேண்டி போராட்டத்தில் ஈடுபட்டனர். தமிழகத்தில் உள்ள அனைத்து மாவட்டங்களிலும் அனைத்து வகை மாற்றுத்திறனாளிகளுக்கும் தேசிய ஊரக வேலைவாய்ப்பு திட்டத்தின் கீழ் நூறு நாள் வேலை வழங்க வேண்டும் என பல்வேறு மாவட்டங்களில் மாற்றுத்திறனாளிகள் போராட்டத்தில் ஈடுபட்டு வந்தனர். அதன் ஒரு பகுதியாக திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டன்சத்திரம் ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்தின் முன்பாக அனைத்து வகை மாற்றுத்திறனாளிகள் சங்கத்தின் சார்பாக சுமார் நூற்றுக்கும் மேற்பட்ட மாற்றுத்திறனாளிகள் ஒன்றிணைந்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். பின்னர் ஊராட்சி ஒன்றிய துணை வட்டார வளர்ச்சி அலுவலர் காமராஜிடம் மனு கொடுத்து பணி வழங்க வேண்டும் எனவும் கோரிக்கை வைத்தனர். மேலும் மாற்றுத்திறனாளிகளின் நலனை கருத்தில் கொண்டு மாற்றுத்திறனாளிகளுக்கு நூறு நாள் வேலைவாய்ப்பு வழங்க வேண்டும் எனவும் கோரிக்கை விடுத்து போராட்டத்தில் ஈடுபட்டனர்.